நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். ரெண்டு ரெண்டாவது இது என்ன ஆகும்? அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் அப்படின்னு முடிச்சாச்சுன்னா என்ன பண்றது? கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் அப்படின்னு ரெண்டாவது காலம் பாடும்போது மட்டும் என்ன பண்ணுவோம்? ரெண்டு தடவை பாடுவோம். சரி. யானை மலையான் மகளோடும் பாடி மாதர் பிறை கனியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். யாதும் சுவடுபடாமல் ஐயாரடைகின்ற போது யாதும் சுவடுபடாமல் ஐயாரடைகின்ற போது காதன் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன். காதன் மட பிடியோடும் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
இந்த ரெண்டாவது காலம் நீங்க தாளம் கத்துக்கணும். ரொம்ப எளிமையா என்ன பண்ணணும்னா தாளம் போட்டு கத்துக்கணும். வேற ஒண்ணுமே கிடையாது. பாத்துக்கோங்க, ரெண்டு தட்டு ஒரு திருப்பு தான். அந்த டைமிங் கொடுத்தா மாதர் பிறை கனி யானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவே. இப்படி தட்டை இப்படி யானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். இது கண்ட நட. தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட அப்படின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? தான நான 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 இருக்குது. இன்னும் மூணு தான், அப்படியே சொல்லி பாருங்க. தக்கிட்ட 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 மாத பீரை கண்ணி யானை மலையான் மகளோடும் பாடி அப்படியே போடுறோம். அதான் தக்கிட்டு தான் வரலையே. அப்புறம் தக்கதி மாத பிறை கண்ணி யானை மலையான் மகளோடும் பாடி தக்கதிமி தக்கதிமி தக்கதி சதுசர நடை. சதுசர நடை. நீங்க அந்த சொல்லு சொல்லி சொல்லி நீங்க ஒண்ணு ஒண்ணா போட்டீங்க அப்படின்னா எளிமையா வந்துடும். மொத்தத்துல நாலு நடை தெரிஞ்சுட்டா போதுமா? தக்கிட்ட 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 அது திசர நடை. த கி ட அப்படிங்கிறது திசர நடை. த கி ட அப்படிங்கிறது திசர நடை. த க தி மி சதுசர நடை. திஸ்ரம் திஸ்ரம் திஸ்ரம். த கி ட அப்படிங்கிறது திசர நடை. திஸ்ரம் திரிசூலம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு இது இருக்குல்ல திரிசூலம். த கி ட த க தி மி சதுசுரம். த க தி மி சதுசுரம். த க த கி ட கண்டம். த க த கி ட கண்டம். த கி ட த க தி மி மிஸ்ரம். த கி ட த க தி மி 3 + 4. த கி ட த க தி மி மிஸ்ரம் மிஸ்ரம். அதுக்கப்புறம் 3 நாளையும் சேர்த்துக்கோங்க. தக்கிட்ட தக்க தீமி த கீட்ட தக்க தீமி. நடை இது மட்டும் தான் நம்ம பயன்படுத்துறோம். தக்கிட்ட தக்க தீமி தக்கிட்ட தக்க தீமி தக்கிட்ட தக்க தீமி தக்கிட்ட தக்க தீமி அப்படின்னு என்ன பண்றோம்? இது இந்த நடை. அந்த ஒவ்வொரு சொல்லும் இந்த சொல்லுக்குள்ள வந்து உட்கார்ந்துச்சு அப்படின்னா என்னது அது வந்து இப்போ பிள்ளை வாழந்த நதமடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியே. இது என்ன நட? சொல்லி பாருங்க, வேற ஒண்ணும் கிடையாது. என்னங்கம்மா மிஸ்ரம்னா என்னது? தக்க தீமி இப்படி வந்தாதான் என்னது அது பேரு மிஸ்ரம். சொல்லுங்க, ஒண்ணுன்னா சொல்லுங்க, வரிசையா போயிருவோம். தக்க தக்கிட்ட தக்க தக் பிள்ளை வா தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் இல்லையே எல்லாத இயற்பகைக்கும் அடியேன் இளையாந்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். இது முதல் முதல்ல நீங்க தேவாரம் வந்தோடனே உங்களுக்கு சொல்லி கொடுத்த பாட்டு என்னது? தோடுடைய செவியன். அது தாளம் வந்து மனனம் செய்முறை, சந்த முறை எப்படின்னு சொல்லி கொடுத்தோம். சந்த முறை, சந்த முறைன்னு சொல்லி எது சொன்னா நீங்க கரெக்டா சொல்லுவீங்க, நீங்களே பாடிருக்கீங்க அப்படிங்கிறீங்களா? சரி. நீ பரந்த நிமிர் புன்சடை மேலோ நிலாவல் மதி சூடி ஏ பரந்த இன வெல்வளை சோரையன் உள்ளம் கவர்கள் பாடுனீங்களா இல்லையா? என்ன நடையில பாடணும்? அது ஒரு ஒரு சொல்லி நம்ம சொல்லும் போது அதை பாடி பார்க்கணும், அதை வந்து சொல்லி பார்க்கணும். இப்போ நீ பரந்த நிமிர் புன்சடை மேலோ நிலாவன் மதி சூடி அப்படி பாடுறோம். அப்ப அது என்ன சொல்லு வருது? தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட நீ பரந்த நிமிர் புன்சடை மேலோ நிலாவல் மதி சூடி. கண்டம், அதாவது வேற ஒண்ணுமே கிடையாது. ஆதித்தாளம் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆதித்தாளம் 8 அட்சரம். 1 2 3 4 5 6 7 8.
அஞ்சு.
இது ஆதித்தாளம். இந்த ஆதித்தாளத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா என்னங்கம்மா? 1 2 3 4 5 6 7 8. இது வந்து ஆதித்தாளம். ஆதித்தாளத்தோட பேர் என்னதுங்கம்மா? ஆதித்தாளத்தோட பேர் என்னது? ஞாபகம் இல்லை, மறந்துருச்சு. 8 அட்சரம் மட்டும் ஆதித்தாளம். அதோட பேர் என்னது? உண்மையான பேர் என்னது?
கண்டகன்.
இல்ல.